வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த அன்றைய விசேஷத்தில் முதலாவதாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம் மற்றும் மதுரை மீனாட்சியம்மன் சொக்கநாதர் திருக்கல்யாணம் ஆகிய இரண்டு விசேஷங்களை பற்றி சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர், நந்திகேஸ்வர பெருமான், சொக்கநாத மீனாட்சி சமேத சொக்கநாதர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியம் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். அதாவது இன்றைய தினத்தில் வந்து நாம் என்ன பண்ணணும்னாக்கா, மாலை வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லாரும் போகணும்.
அங்கே பிரதோஷ வேளையில் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு, அதாவது பிரதோஷ நாயகருக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேக அபிஷேகங்களில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆராதனைகள் நடைபெறும். அதிலையும் கலந்து கொண்டு உங்களால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரிய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, அதாவது இந்த பிரபஞ்சத்தையே ஆட்சி செய்து கொண்டிருந்த மீனாட்சி அம்மன் அவர்களுக்கு சொக்கநாத சுவாமி பரமேஸ்வரனை திருமணம் விவாகம் செய்து கொண்டார். அந்த நாள் முதல்ல மீனாட்சி அம்மன் யார், அதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது நமது இந்த பரதகண்டத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சேர சோழர்கள் ஆண்டார்கள். அதற்கு பிறகு பாண்டிய மன்னன் ஆட்சி செய்ய ஆரம்பித்தார். அப்போ அந்த பாண்டிய மன்னனாகப்பட்ட மலையத்வஜன் பாண்டிய மன்னன் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கும்போது அவருக்கு குழந்தையே கிடையாது. அவருக்கு குழந்தையே இல்லாததுனால அவர் பெரிய சிவபக்தன், ஒரு ராஜா தான். அந்த ராஜா பெரிய சிவபக்தன். பரமேஸ்வரனை வந்து நோக்கி நித்தியமும் அவர் அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாத்தையும் செஞ்சார். நாளடைவில் என்னாச்சுன்னாக்கா அவருக்கு கனவுல சாட்சாத் பரமேஸ்வரன் காட்சி கொடுத்து, கவலைப்படாத ராஜா, உனக்கு என்னுடைய தர்மபத்தினியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவியே உனக்கு ஒரு பெண் குழந்தையாக பிறப்பாள் அப்படின்னுட்டு கனவுல சொல்லிட்டு போனார். உடனே பிரமாதமான சகல அதிசுந்தர ரூபத்தோட ஒரு பெண் குழந்தையானது மலையத்வஜனுடைய தர்மபத்தினிக்கு பிறந்தது. அந்த குழந்தையானது சிறு வயது முதலேயே பரமேஸ்வரனுக்கு பூஜை பண்ணிகிட்டே வந்தது. அந்த குழந்தைக்கு பேர் வச்சா, என்ன பேர் வச்சா அப்படின்னா மீனாட்சி. அவள் தான் அந்த இடத்த வந்து மதுரையை வந்து அந்த மன்னன் வந்து ஆட்சி செஞ்சிருந்தான். அப்போ வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும்பொழுது மீனாட்சியை மதுரையை வந்து அரசாட்சி பண்ணான். அப்போது அம்பாளுக்கு பூப்படைஞ்சு விவாகம் செய்ய வேண்டிய காலகட்டமானது வந்தது. அந்த விவாகம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம் வந்த உடனேயே மலையத்வஜன் ராஜாவானவர் எல்லா தேசத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் இளவரசர்கள் எல்லாரையும் வர சொல்லி சுயம்வரம் பண்ண பண்ணணும் அப்படின்னுட்டு அந்த சுயம்வரத்துக்கு வரவழைச்சார். ஆனால் அம்பாளாகப்பட்டவள் மீனாட்சி, எனக்கு இவ யாரையும் பிடிக்கவே இல்லை, நான் பரமேஸ்வரனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் அவரை தான் விவாகம் பண்ணிப்பேன் அப்படின்னுட்டு மீனாட்சி சொல்ல, உடனேயே சாட்சாத்து பரமேஸ்வரன் வந்து அவருக்கு அந்த மலையத்வஜன் அந்த பாண்டிய மன்னனுக்கு கனவுல வந்து நானே வந்து உன் மகளை வந்து விவாகம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லிவிட்டு இந்த சித்திரை மாதத்தில் தான் அவருக்கு சொக்கநாதர் சுவாமிக்கு அம்பாள் மீனாட்சியை வந்து விவாகமானது நடைபெற்றது. எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதனாகப்பட்டவன் ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கே அம்பாள் வந்து குழந்தையாக பிறந்திருக்கா. அதாவது என்னன்னாக்கா, தீவிரமான பக்தி இருந்து எந்த ஒரு மனுஷனுக்குமே தீவிரமான பக்தி இருந்து அந்த பக்தியிலேயே லயிச்சு போய் ஜனங்களையெல்லாம் ஆளக்கூடிய ராஜாவாகப்பட்டவர் நீதி நேர்மையோட அரசாட்சி பண்ணால் கண்டிப்பாக சுவாமி வந்து நம்ம குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக பிறப்பார். அதுக்குத்தான் இது வந்து எடுத்துக்காட்டு. இந்த மலையத்வஜன் அப்படின்ற அந்த பாண்டிய மன்னன் தான் இந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த கோவிலையே கட்டினார்.
அந்த கோவிலானது எத்தனை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், அது கணக்கே கிடையாது. அதனால் அந்த இந்த மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதருடைய விவாக திருமண நாளில் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளாலாம் மதுரைக்கு போக முடியாது. அதனால் மதுரைக்கு போக முடியாததுனால அங்கே விவாகமானது அந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் கார்த்தால நடக்கும். மற்ற கோவிலெல்லாம் சாயந்தரம் தான் பண்ணுறா. ஆனால் விவாகங்கிறது கார்த்தால பண்ணுறது தான் சரி. அதை இன்னமும் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கடைபிடிச்சின்னு இருக்கா. அங்கே இப்போ வந்து ரொம்பவும் நிறையா நம்ம வந்து நேரடியாகவே பார்க்கறதுக்கு தொலைக்காட்சியிலெல்லாம் ஒளிபரப்பின்னு இருக்கா. அப்போ அங்கே விவாகமானது முடிஞ்ச உடனேயே எல்லாரும் உங்களுடைய கிரகத்தில் அங்கே விவாகம் ஆரம்பிக்கும் போதே உங்கள் பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வைங்கோ. தீபத்தை ஏற்றி வச்சு அங்கே விவாகம் முடிஞ்ச உடனே சக்கரை பொங்கலை வச்சு சுவாமிக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அதை பிரசாதமாக எல்லாரும் சாப்பிடுங்கோ. கண்டிப்பாக மீனாட்சி சமேத சொக்கநாதர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். சுபம் அஸ்து.